ஆ
வீமாட்சி பார்த்தாரு, நம்மளை கொல்ல வந்துட்டான், யார் பேச்சே கேட்டு பொண்ணுக்கோ பொருளுக்கு ஆசைப்பட்டு வந்துட்டான், இருந்தாலும் நாம அவனை கொல்லக்கூடாது, அவன் பொண்டாட்டி புள்ள அவனை பெற்றவங்க என்ன நினைப்பாங்க, நாம அவனை கொல்லக்கூடாதுன்னு அவரால ஆணை மட்டும் எழுப்பி பார்த்தாரு.
ஆ ஆ ஆ அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம். ஆ ஆ ஆ
அவன் எங்களுக்கு விஷத்தை என கலந்து மறக்க வரும்படியாக செய்தான்.
ஆ
ஆனா நாங்க அதை அருந்தல.
ஆ
ஆனா அவனுக்கு எதுவுமே கொடுக்காத அவ்வளவு நெத்திரையில இருந்தான்.
அவனுக்கு கேடு காலம் போ போகும் காலம்.
பார்த்தார் வீமாட்சி, நேரங்காலம் முடியுது, இந்த நேரத்துல செய்தாதான் செய்யலான்னு பொறுத்தூனை உதைத்து தள்ளினார்.
ஆ ஆ
அரக்கு மாளிகைக்கும் இடும்பாவனத்திற்கும் சுரங்க பாதை.
ஆ
அப்பேற்பட்ட பாதையினாலே தாயாகிய குந்தமாதேவி தமையன்மார்கள் தம்பிமார்களை மார்போடு மார்பு அணைத்து, அஞ்சு பேர்த்த ஒரு ஆள் தூக்குறான்னா எவ்வளவு சிரமம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மார்போடு மார்பாம அமைத்து முதுகிலும் தோளிலும் நெஞ்சிலும் மார்போடு சுமந்து அரக்கு மாளிகையிலே இருந்து இடும்பாவனத்திலே வட்டப்பாறையிலே கிடத்தி விட்டார்.
ஆ ஆ சுமந்து ஆ ஆ ஆ ஆமா.
இந்த நேரத்திலே இடும்பாவனத்தை ஆண்டு வரும்படியான இடும்பாசூரன் தற்பாராகிறார்.
ஆ ஆ ஆ ஆ இடுப்பா சூரன் தர்பா.
அவரால்
அப்பா அட அம்மா யாரையாடா அப்பாடா ஐயோ ஐயோ எந்திரப்பா. ஐயோ அம்மா நான்
சாராயம் குடிச்ச தாரேன், சாவ கோழி கொட்டத்தாரேன்.
யாராங்க மந்திரி?
வாடா தண்டபாணி.
புதிய புதிய மந்திரி
என் மந்திரி அங்க இருக்கான்னு பாத்துருவா. மந்திரி அங்க
வாங்கிட்டு தான் போகணும் வரோம் ஆளு.
ஆ, அதுக்குள்ள வேணாம் வேணான்றான். முருகா என்ன பண்றது?
என்னடா ஏய் என்ன பண்றது வர்ற என்ன பண்றது?
உன்னை கூட்டு வர சொன்னாரு.
யாரு உன் மோகட்டியா?
ஆ மகாராஜா.
ஆ ஊங்குறான் பண்றதுக்கும்.
ஆ ஆ ஆமா,
ஏய் அவன்கிட்ட உதவி நாம சாக முடியாது. என் பேரை சொல்லி கூப்பிட்டா தான் வரும்னு சொல்ல மாட்டான்.
ஆமா,
விட்டு வச்சிருந்தோம்.
ஆ
ஆ, அது சொல்றேன்.
என் பேரை சொல்லி என் பேரை சொல்லி கூப்பிட சொல்ல நெட்டு கூதி போடா.
ரசம் பூசாத.
ஆ, என் பேர் முருகன் தான் சொல்லு.
என் உன் பேருக்கே சொல்லி, உன் பேருக்கே. என் பேர் முருகன் தாங்க.
எங்கடா
டைமாட்டா
என்னடா
ஐயோ
வராங்க,
ரசம் பூசாதடா.
ஓய், முருகனை விட்டு பேர் எட்டு கூப்பிட வருவேன்.
என்ன பேரு?
முருகன்.
பேரு முருகனா?
ஆ
என்னடா திடீர்னா கரெக்டா?
ஆமா, இன்னைக்கு பேர் மாத்தியாச்சு.
கரெக்டான பேரு இன்னொரு வாட்டி கேட்டு வா.
ஏய் முருகா, என்னோட பேர் என்னோட சொல்ற, வேற பேர் சொல்றா, மயிருன்னு சொல்றதா?
மயிர் பேர்றா. என் பேர் எட்டி உதடா.
ஆ ஓ மகாராஜா, எட்டு வந்துட சொல்றோம்.
என்னடா என்ன என்ன வாடா அப்படி இந்தாண்ட வாடா.
மகாராஜா,
என்ன என்ன வந்து என்ன வந்து வாடா போறாங்க? என்ன வந்து பேர் என்ன? பேர் என்ன? பேர் என்னடா?
ஏய் எட்டு வந்துடும்.
இந்த பேர் சொன்ன வந்துருவானா?
ஆ வந்துடும்.
அதே எட்டி வந்தடா, அதே எட்டி வந்தடா,
நான் வரண்டா.
அதே எட்டி.
மகாராஜா,
ஆயா வச்ச செவன புறம்
ஏண்டா
எட்டு வச்சுட்டா.
கூட்டம் வந்துடா.
நான் வந்து அவனை எட்டி வச்சு நான் அங்க வரேன். கடை என்ன பேரு சொல்லி கூப்பிட சொன்ன?
எட்டு வந்துடும்.
அந்த மாதிரி தானே கூப்பிட்டேன்.
அவன் தான்
ஆமா
இங்க வா. என்ன நீ வாங்குற?
இப்படி வா.
வாடாங்க. எட்டு உதறன்னு தான் கூப்பிட சொன்னேன்.
ஐயா மகாராஜா, ஐயா மகாராஜா.
ஆமா ஆமா,
அது பேர் தான் வச்சு கூப்பிட்டேன். நெஞ்சில வந்து எட்டு ஒதிக்கிறான்டா.
ஒண்ணு வருத்தம்.
வாடா போய் கேட்டு.
கேட்டா முருகா, எட்டு ஐயா வச்சுட்டா.
ஆமா, அப்புறம் என்ன மாட என் பேரு இப்ப காரி துப்புடா அப்படின்னு கூப்பிட சொல்லு.
சரி, இப்ப என்ன பண்றது? ஆ வேற பேரு. ஓ மகாராஜா, இப்ப பேரு மாத்திட்டாரு.
என்னடா என்னடா எங்கடா என்ன பேரு? என்ன என்ன இங்க அடிச்சாலும் வலிக்குது, கீழே அடிச்சாலும் வலிக்குது, மேல அடிச்சாலும் வலிக்குது.
சரி.
என்ன என்ன பேரு சொல்ற பண்ண?
ஐயோ,
என்ன மிரட்ட? சொல்லு சொல்லு, என்ன பேர் டக்குன்னு சொல்லு.
இப்ப பேரு மாத்தியாச்சு. இப்ப இப்ப காரி துப்புடா, காரி துப்புடா.
வாடங்க. என்னது?
ஏன் புரிஞ்சுங்களா? நீ வேற எட்டு கூப்பிடுறா.
நீ தான்
அவன் பேர், அவன் பேரு.
வாடா. வாடா வாடா. இந்த பேர் சொன்னா வந்துருவானா?
கண்டிப்பா வேற இவர் இவர் முன்னாள் தான் இவர் தான்.
என்ன மிரட்டுறான்? அந்த சாட்டாடுறான். அந்த சாட்டா இது சொன்னதா? அதே காரி துப்புறா. பாருங்க, காரி துப்புறதான்னு கூப்பிட சொன்னான்.
மூணு நாளா பல்லு விளக்குவான்.
ஆமா
அந்த மாதிரி தானே கூப்பிட்டேன்.
கீச்சு கீச்சு.
ஆ
அவன் வந்து வாயில தண்ணி ஊத்தி பல்லு வேலைக்கு காரி வாடங்க.
அப்புறம் எங்க போறாங்க?
அப்புறம் எங்க அதுக்குள்ள ஓடுற?
அவன் மூணு நாளா.
சொல்றதுக்குள்ள எங்க வர? எங்க சொல்றதுக்குள்ள ஓடுற? எங்க சொல்றதுக்குள்ள ஓடுற?
போடுப்பா, போடுல.
எங்க சொல்றதுக்குள்ள ஓடுற? போய் கேட்டு வா.
என்னடா எட்டி எட்டி வருகிறப்ப அடிச்சு சாவடிக்கிறான்.
சரிதான், உனக்கு ஏன் விடு எனக்கு கொடு.
ஆமா,
நான் என்னங்கிறேன், என் பேர் last and final.
Rasan final final
Final.
என்ன பையன் கூப்பிடுறா?
வாடா காலா.
எல்லாம் ராக பயிற்சியோட சொல்லு.
ஏய் இங்க வா, ஏ பையா, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சொல்லணுங்க.
வாடா ஏ காலா அப்படி கத்து.
வாடா காலம் இந்த ஏழை பகர சொல்றேன்.
அப்படி கூப்பிட சொல்லு போ. ஆ கூப்பிட சொல்லு போ, உனக்கு உண்டு இன்னைக்கு.
என்னங்க நேரம் தாமதம்? என்ன
நிறையா உண்டா கொடுத்தா கொடுத்தா வாங்க.
ஆ என்ன தாமரமா?
நிறையா
தலை தலை இப்படி இப்படி ஆட்டிட்டே
தாமதம் அப்படி என்ன என்ன போன செய்தி என்னாச்சு? செய்தி என்ன? செய்தி என்ன?
ராக பயிற்சி சொல்லுங்க.
வாடாங்க, என்ன பேர் சொல்லலாம்?
ஐயோ ஐயோ ஐயோ
மகாராஜா, அப்படி அழைத்தால் வரமாட்டான்.
போய் கேட்டுட்டு வா, போய் கேட்டு வாடா.
இவர் ரெட்டை என் மண்டையில
ஏய், அவன் புடுங்கலும் தாங்க விடுறா.
எங்க இருக்கிறா
ஏய், ஏன்டா இது மாதிரி பண்ற? டேய், என்ன ஏது பாடி சாடுறான்டா.
எங்க இருக்கிறா
ஐயோ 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 வந்துடுறான்.
எங்க இருக்கிறா வரீங்க எல்லாம் மண்டையை வச்சுக்கிட்டு ஒருத்தன் மூஞ்சப்பா அவன் மண்டை இப்படி இப்படி ஆட்டுறான், அவன் மண்டையில ஒண்ணு.
வாடா முருகா சத்து. டேய், என்னடா உனக்கு வந்து கேராக்கி?
நான் வருவேன், நீ என்ன சொல்ற?
ஆ,
வாடா யா காலா.
ஏ காலம்
இப்படி சொன்னா வந்துருவேன், இப்படி சொன்னா வந்துருவியா? ஐயா மகாராஜா, மகாராஜா,
என்னடா என்னடா எங்கடா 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 மந்திரி எங்க எங்க மந்திரி மந்திரி என்ன சொல்ற?
அவன் இப்படி அழைத்தா வரமாட்டான்.
ஆ
போடா
அப்பா
ஐயோ
தண்டபாணி நீ வாங்குறதோட சரி, கொடுக்கலாம் முடியாது.
கொண்டா வா பண்ணி சொல்லு.
போடா
வாடா
ஏ காலா.
ராக பரிச்சோடு கரெக்ட்.
என்ன ஆட்டுறா?
இப்ப நீ சொல்றதான் கரெக்ட். ஏ வாடோ வாடோ என் காலம்.
வந்துட்டுடா என்
என்னடா எங்களை போட்டு அடிச்சு
என்னடா
என்ன என்ன பண்ண? சரி, அம்மா நேரம் எங்களை தான் நீ அடிச்ச. இப்ப அவன் எங்க வந்து சும்மா காலை பிடிச்சி ஐயோ ஐயோ என்ன காரணம்?
மந்திரி
ஆ
என்னடா உள்ளற?
எரிச்சலாங்க. ஆ
ஆ ரைட் விடு.
டேய், முக்கியமான இடத்துல கை வச்சு பிசைஞ்சு விட்டான்டா.
ஆ ஐயோ அப்ப இனிமே அடிப்பியா?
அப்பா எங்கடா கூடுறான்? ஏண்டா வாடங்க
இனிமே அடிப்பியா?
அடிக்காதீங்க ஐயா, வேணாம் சாமி.
வாடா வாடா, கை வைப்பியா?
ஏய் ஏய்
கை வைப்பியா? ஏய்,
சத்தா சாவரா எவன் இருக்கட்டும், சத்தா சாவரங்க ஏங்க.
யார் சேத்தா சொல்லுவியா?
Good morning sir.
இந்த புலி தண்ணீர் வந்த ஏன் தாய்க்கில விளக்கம் தெரியுமா?
விளக்கம் என்ன சொல்லுங்க.
ஆ
இடும்பா சூரனுக்கு கெட்டியக்காரனுக்கு
ரவா லட்டு.
வாங்கி கொண்டு போய் விடு.
மந்திரி
ஐயா மகாராசா,
சிரிக்காத சிரிக்காத.
ஏய் வாய காட்டுற கொண்டு வந்து விடுங்கடா.
என்ன என்ன கொண்டது?
ஐயோ சாமி வந்துருச்சு.
ஏய், இந்த இடுமாகத்துக்கு என் பெயர் இடும்பா இடும்பா சூரன் அரக்கன்.
ஆ உங்க பேரும்
போட்டு அடியா அடிக்கிட்டே
பாத்தியா? இந்த இடும்பாவனத்திலே சிங்கம் சிங்கம் வரங்க. இந்த இடும்பாவனத்திலே சிங்கம் சிங்கம் புலி புலி எப்பேற்பட்ட மிருகங்கள் எல்லாம் வந்தாலும் கம்முனு
அந்த அவனை சொன்ன ஒண்ணு சொல்லணும்.
எப்பேற்பட்ட மிருகங்களை வந்தாலும் அப்படியே பிடிப்பேன்.
ஆ
வாய பிடித்து
அப்படியே யாரா இருந்தாலும் சரி, சிங்கம் கரடி புலி எவனா இருந்தாலும் மனுஷன் வந்தா கூட ஆ
ஆஹா, நர மனிதனெல்லாம் வந்தால் அப்படியே செஞ்சா குடிப்பேன். அப்படியே தூக்கி வாயில போட்டு, அப்படியே தூக்கி வாயில போட்டுக்குவேன்.
இவன இவனியா இவனியா சாமி இவனியா
அப்படியே
ஏ முருகா,
இவனியா இவனியா இவனியா
தூக்கின் போனா தூக்கின் போனா தூக்கின் போனா.
வீரத்தை உனக்கு தெரியாது.
ஆ
அப்படியே சிந்த குடிப்பேன். அடிக்க மாட்டேன் வரேன். ஏய், அடிக்க மாட்டேன் வரேங்க. ஏய்,
ஏய் அங்க தள்ளி விட்டுறாதீங்க டேய்.
ஏய் ஏய்
அப்படி எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் இருந்தாலும் நரவாடை அடித்தாலே நான் சும்மா இருக்க மாட்டேன்.
அடிச்சாரு இருக்க மாட்டீங்க, அப்படியே வாயில விட்டுக்குவா.
அப்படியே தூக்கி வாயில போட்டுவேன். லட்டு போடுற மாதிரி.
ஆளு கிடைச்சா போதும் வாயில விட்டுக்குவா.
எது கிடைச்சா போதும்,
இல்ல ஒரு ஆளு கிடைச்சா போதும்.
எது கிடைச்சா போதும், எது கிடைச்சா போதும். யாரு யாரோ ஒரு மனிதன் வருகிறான், அவனா தூக்கி அப்படியே வாயில போட்டுக்கணும்.
அவன்கிட்ட மூணு கொட்டை இருக்குது.
அது போகவோ ஆ
ஆ ஆகட்டும்.
புரியல.
சூரனுக்கு
விதண்டா சூரனுக்கு இல்ல இடுமா சூரம் இடுமா சூரமா.
என்ன விகடாசுரனா? இடும்பாசுரனா? நான் மட்டுமில்லை, என் தங்கை, என் எனக்கு தங்கச்சி ஒண்ணு இடும்பி.
ஆ ஆ தங்கச்சி இருக்கா? இடுமி நல்லா இருக்குமா?
என்னது என்ன நீ நல்லா இருக்குமான்னு கேக்குற?
இல்ல பாப்பா பாக்க நல்லா இருக்குமா?
ஆஹா,
பார்க்க தானே நல்லா இருக்குமா?
அவன் பாப்பா நீ பாத்திருக்கியா?
அசுர குணங்கள் எங்களுக்கு. யாரு வந்தாலும் யாரு வந்தாலும் அப்படியே அங்க பாப்பா இருக்கு பாரு, எங்க தங்கச்சி அப்படியே தூக்கி லபுக்குன்னு போட்டுக்கோ.
வந்தாலும் போங்க பாப்பாவும் லவ்னு விட்டுக்குமா?
அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டா நரவடை அடிச்சா போதும், அப்படியே தூக்கி போட்டுக்கோ.
ஏ அப்பா,
இந்த மாதிரி நாம பண்றதெல்லாம் அது பார்த்தா கூடாது.
அது வேற மண்டை வயிற்றியா இருக்குல்ல, பரவாயில்லையா?
அப்பேற்பட்ட வீராதி வீரம் எனக்கு சிங்க பலம் அளித்தவனா,
ஆ வீரம்.
சிங்க பலம்
சிங்க பலம் அளித்தவன், ஓரா பல்லுடையவன், செம்பட்ட மையன், அப்பேற்பட்ட வீரம் எனக்கு நெகிரு.
வீரம்
ஆ நெகிரு.
இங்க யாருமே கிடையாது.
கிடையாது
இந்த இடும்பா வனத்துல எனக்கு நெகிரு யாரும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்படி இருக்க இன்றைய தினத்தில் தங்கத்தை தங்கை அழைக்க வேண்டும்.
தினத்தில்
ஆ தங்கச்சி ஆ ஆ ஆ சரி.
தங்கச்சி கூட்டு இந்த வட்டப்பறையில் விட்டுட்டு நான் போய் யாரு இருந்தாலும் சரிதான் குடிச்சிட்டு வரணும்.
ஆ சரிதான், புடிச்சு லவ்னு போடணும்.
எந்த மிருகம் அடிச்சாலும் சரிதான் விட மாட்டேன். ஆ சீக்கிரமாக சென்று என் தங்கி ஆகிய இடும்பிய இடும்பி கூட்டம்.
ஆ இடும்பா இடும்பாவதி தர்பா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.